Nostradamus of the Balkans என்று அழைக்கப்படும் பல்கேரியாவை சேர்ந்த கண் பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வாங்கா தனது வினோதமான கணிப்புகளால் கடந்த தலைமுறையை மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததியினரையும் ஈர்த்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பூமியை தாக்கும் தொடர்ச்சியான இயற்கை பேரழிவுகளை வாங்கா முன்னரே கணித்திருந்தார். குறிப்பாக மியான்மர் நிலநடுக்கம், உலகளாவிய மக்களை பாதிக்கும் நில அதிர்வு பேரழிவுகள் பற்றிய அவரது பார்வையுடன் ஒத்துப்போவதை காண முடிகிறது. அவரது கணிப்புகள் தெளிவற்றவை என்ற வாதங்களை ஒரு தரப்பினர் முன்வைத்தாலும், அண்மையில் நடந்த பேரழிவுகள் அவரது தொலைநோக்கு பார்வை குறித்த விவாதத்தை மீண்டும் தூண்டியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் ஏற்படும் என்ற பாபா வாங்காவின் கணிப்பின்படி அரசியல் ஸ்திரத்தன்மை, பிராந்திய மோதல்கள், உள்நாட்டு பிரச்சினை, பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படும் என்ற நிலையில் இத்தகைய கணிப்புகள் வளர்ந்து வரும் மோதல் மற்றும் மனிதாபிமான நெருக்கடிகள் குறித்த உலகளாவிய கவலைகளை எடுத்துக்காட்டுவதாக ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். போர்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகளுக்கு மேலாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் உலகளாவிய பொருளாதார பேரழிவு அவர் கணித்திருந்த நிலையில் தற்போதைய சர்வதேச அளவிலான பொருளாதார அரசியல் நகர்வுகள் அதையே எடுத்துக்காட்டுவதாக விவாதங்கள் எழுந்திருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு பிறகும் தொடரும் அவரது கணிப்புகள் ஐந்தாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு உலகம் அழியும் என்ற நிலைக்கு நீண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் வெள்ளி கிரக ஆய்வும் புதிய ஆற்றல் வளங்களை கண்டறியும் சம்பவங்களும் நடக்கும் என்கிறது பாபா வாங்காவின் கணிப்பு. இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டில் பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் உயரும் என்றும், இரண்டாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு பல நாடுகளில் கம்யூனிசம் பரவும் என்றும் கணித்திருக்கிறார். இரண்டாயிரத்து நூற்று முப்பதாம் ஆண்டு வேற்று கிரகவாசிகள் அல்லது வேற்று கிரகத்துடன் தொடர்பு ஏற்படும் என்பதும், மூவாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செவ்வாய் கிரகவாசிகளுடன் போர் வெடிக்கும் என்றும் கூறியிருப்பதும் வியப்பளிக்கும் விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து நூற்று எழுபதாம் ஆண்டு உலகையே உறிஞ்சக்கூடிய கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் என்றும் பாபா வாங்கா கணித்திருக்கிறார். மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு வாழத் தகுதியற்ற கிரகமாக பூமி மாறிவிடும் என்றும் மனிதர்கள் பூமியை விட்டு வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார் என்றும் பாபா வாங்கா கணித்திருப்பது உண்மையில் மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஐந்தாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டில் உலகம் முடிவுக்கு வரப்போவதாக அவர் கணித்திருப்பது இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. காலநிலை, தொழில்நுட்பம் மற்றும் மனித பரிணாம வளர்ச்சி ஆகியவை ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ளதை பாபா வாங்காவின் கால வரிசை கணிப்புகள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன.
இது மனித நாகரிக வரலாற்றின் நீண்ட தொலைவையும் படம் பிடித்து காட்டுவதாக உள்ளது. பாபா வாங்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மறைந்திருந்தாலும் அவரது கணிப்புகள் இயற்கை பேரழிவுகள், வேற்றுக்கிரக தொடர்பு மற்றும் சமூக பரிணாமம் பற்றிய அவரது கண்ணோட்டம் எதிர்கால நிச்சயமற்ற தன்மைகளை கண்முன் நிறுத்துகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.